இனிக்கும் கணிதம். அருமை குழந்தைகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்கிறீர்களா? இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதிக்காக காத்திருக்கிறீர்கள்தானே? வாருங்கள், இன்றைய கணக்கு என்னவென்று பார்ப்போம். மூன்றடிமான எண்ணாக 4 இலக்கத்தில் எழுத முடிகின்ற எண்களை நான்கடிமான எண்ணாக 3 இலக்கத்தில் எழுத முடியாது என்றால் இப்படி எத்தனை எண்களை எழுத முடியும்? என்ன கேள்வியை ஒரு மாதிரியாகச் சுத்தி விடுவது போல இருக்கிறதா? இந்த கேள்வியை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து புரிந்து கொண்டால் எளிமையாக விடை காணலாம். முதலில் மூன்றடிமான எண்களின் இலக்கங்கள் என்னவென்று நமக்கு தெரியும்தானே? 0, 1, 2 ஆகிய இலக்கங்கள் மட்டும்தானே மூன்றடிமான எண்களில் அமையும். இப்படி அமையக்கூடிய நான்கிலக்கங்களில் அமையும் எண்களின் எல்லை 1000லிருந்து 2222 வரை இருக்கும் இல்லையா? இப்போது 1000 என்கிற மூன்றடிமான எண்ணின் பத்தடிமான வடிவம் என்னவென்று காண்போமா? 27 தானே. இதேபோல 2222 என்கிற மூன்றடிமான எண்ணின் பத்தடிமான வடிவம் என்னவென்று காண்போமா? 80 தானே. அடுத்ததாக நான்கடிமான எண்களின் இலக்கங்கள் என்னவென்று அறிவோம்தானே? 0, 1, 2, 3 ஆகியன அவற்றின் இலக்கங்கள். இப்படியான இலக்கங்களைக் கொண்டு நான்கடிமான எண்ணாக 3 இலக்கங்கள் கொண்டு அமையும் எண்களின் எல்லையானது 100லிருந்து 333 வரை அமையும். இப்போது 100 என்ற நான்கடிமான எண்ணின் பத்தடிமான வடிவத்தை காண்போமா? 16 தானே. அடுத்ததாக 333 என்ற நான்கடிமான எண்ணின் பத்தடிமான வடிவத்தை காண்போமா? 63 தானே. மூன்றடிமான எண்ணாக 4 இலக்கங்களாக அமையும் எண்கள் பத்தடிமானத்தில் 27லிருந்து 80 வரை உள்ளன. நான்கடிமான எண்ணாக 3 இலக்கங்களாக அமையும் எண்கள் பத்தடிமானத்தில் 16லிருந்து 63 வரை உள்ளன. கணக்கின்படி மூன்றடிமான எண்ணாக 4 இலக்கங்களாக அமையும் எண்கள் நான்கடிமான எண்ணாக 3 இலக்கங்களாக அமையக்கூடாது. எனவே 16லிருந்து 63 வரையுள்ள எண்களை 27லிருந்து 80 வரையுள்ள எண்களிலிருந்து நீக்கிவிட வேண்டும். அப்படி நீக்கினால் 64லிருந்து 80 வரையுள்ள எண்கள் எத்தனை என காண வேண்டும்.
64லிருந்து 80 வரையுள்ள எண்கள் 17. ஆகவே 17 எண்கள் மூன்றடிமான 4 இலக்க எண்களாக அமைந்தும் நான்கடிமான 3 இலக்க எண்களாக அமையாமலும் இருக்கும். என்ன புரிந்ததா குழந்தைகளே? இது போன்ற பயனுள்ள கணித காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. வணக்கம்.